பக்தனை காக்க வந்தனை தர்மத்தை நாட்ட வந்தனை, பக்தனை காக்க வந்தனை தர்மத்தை நாட்ட வந்தனை, நகங்கள் என்னும் ஆயுதம் கொண்டு வாசலில் அமர்ந்தே சாய்த்தனை, சிங்க முகத்துடன் சினந்து வந்தனை தூண் பிளந்திட அன்றே வெடித்து வந்தனை நரசிம்மா ஜெய ஜெய நரசிம்மா. அண்டம் நடு நடுங்க ஆர்ப்பரித்தே பிரகலாதன் துயர் முடிக்க வந்தனை, அண்டம் நடு நடுங்க ஆர்ப்பரித்தே பிரகலாதன் துயர் முடிக்க வந்தனை நரசிம்மா ஜெய ஜெய நரசிம்மா. பக்தர்கள் படுகின்ற துயரை போக்கவே பாவிகள் செய்திடும் அழிவை முடிக்கவே, பக்தர்கள் படுகின்ற துயரை போக்கவே பாவிகள் செய்திடும் அழிவை முடிக்கவே, மீண்டும் எழுந்திடு கலியை முடித்து வைத்திடு, மீண்டும் எழுந்திடு கலியை முடித்து வைத்திடு நரசிம்மா ஜெய ஜெய நரசிம்மா.